அகாடமி ஆஃப் மார்க்சிஸ்ட் ஸ்டடிஸ் ஒருங்கிணைக்கும் இஸ்லாமியர்கள் முன்னேற்றமும் சவால்களும் என்னும் தலைப்பில் கவிக்கோ அரங்கத்தில் செப்டம்பர் பதினான்கு சனிக்கிழமை மாலை ஐந்து மணி முதல் எட்டு மணி வரை நடைபெறுகிறது. அனுமதி இலவசம், அனைவரும் வருக.
வணக்கம், திராவிட வணக்கம்.
இதில்
நீ இன்னைக்கு என்ன கண்டென்ட்டு? மகாவிஷ்ணு ஆடியோ வீடியோ ஏதாவது இருக்கா?
நேரமே சரியில்லைப்பா.
நேரமே சரியில்லையா?
ஆமாம், அந்த
ஆ,
அம்மாட்ட சொன்னால் ஜாதகம், எங்கள் அம்மாட்ட சொன்னால் ஜாதகம் பார்க்க போவாங்க.
இந்த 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 டைம் சரியா இருக்கா பாருங்க. இந்த இந்த டைம் சரியா இருக்கா இல்லையா?
இது கரெக்டாக இருக்குது.
கரெக்டாக இருக்கா? பார்த்து வேணாம் மாற்றிங்க.
ஜாதகம் பார்க்க போகலான்னு இருக்கேன்.
அப்படியா? கருப்பு சட்டை போட்டு போங்க, சூப்பராக இருக்கும்.
உள்ளே விட மாட்டாங்க.
ஓகே, இன்னைக்கான வீடியோ என்னது?
ஆ, இன்னைக்கான வீடு ராகு கால நேரமா?
ஜோதிடம் உண்மையா பொய்யா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஜோதிடத்தை நம்பலாமா கூடாதா அதுவும் கிடையாது. ஜோதிடத்தை நம்புறவர்கள் ஒரு புறம், ஜோதிடத்தை நம்பாதவர்கள் மறுபுறம்.
அதுவும் இல்லை.
இல்லை இல்லை அப்படின்னு ஒரு ஷோ நடந்துச்சு.
ஆ ம்
அதுதான் அந்த ஷோவில் சில முத்தான கருத்துக்கள் பேசியிருக்கிறாங்க. அதில் ஒரு பிட்டு வந்து வைரல். யாரோட பிட்டு அப்படின்னா ஆக்டர் பப்ளு.
பிருத்திவிராஜ் பப்ளு.
பப்ளு தான் ஒரு பேர்.
ஆமாம்,
பப்ளுவோட பிட்டு வந்து வைரல். அதில் அவர் என்ன பேசியிருக்கிறார், அதான் அவரே பேசிட்டாரு, அதை வச்சு நீங்கள் பேசுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னா அதுலேயும் விஷயங்கள் இருக்குது.
இருக்கு இருக்கு இருக்கே இருக்கே.
அவர் என்ன பேச அவர் என்ன பேசினாரு, அதுக்கு நம்ம என்ன பேச போகிறோம் அப்படிங்கிறது அந்த வீடியோ.
ஓகே, அவன் பிறந்த உடனே கொண்டு போய் ஜாதகத்தை கொடுத்தான். இந்த மாதிரி இந்த மாதிரி பிறந்தான், இதான் டைம் போட்டால் அருமையான ஒரு ஜாதகம். அவர் பெரிய ஒரு ஸ்காலராக வருவார், நிறைய படிப்பார், ஏகப்பட்ட கல்யாணம் பண்ணிப்பார், ஓகே, ஏக ஏகப்பட்ட கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கவங்கள மாதிரி அப்படின்னு என்னென்னமோ ப்ரிடிக்ட் பண்ணாங்க. மூணாவது வயசுல அவருக்கு ஆட்டிசம் அப்படின்னு ஒரு மென்டல் ஹேண்டிகேப் இருக்கு. ஸோ இப்போ சொன்ன எல்லா ஜாதகம் ரபிஷ் இல்லை. என் பையன் இன்னும் பேச ஆரம்பிக்கல.
எத்தனை வயசு ஆகுது?
இருபத்தி ஏழு வயசு ஆச்சு.
இதுதான் அந்த வைரலான பிட்டு.
ஆமாம்
இப்போ இதில் வந்து என்னன்னா, அவர் பையன் பிறந்தோடனே ஜோசியக்கார்ட்ட கொண்டு போய் ப்ரோ பார்த்து சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு கொடுத்துருக்கிறாரு.
ஆமாம், ஆக்சுவலாக ஆமாம்,
கொடுத்தோன்னே அவர் பார்த்துட்டு, என்ன மாதிரி ஜாதகம் இது, என்ன மாதிரி ஜாதகம்,
முன்ன நினைத்துல ஜாதகம் பார்க்குற மாதிரி தான்.
ஆ அதான்
மகாராஜா வாழ்வாருங்க அவரு, மகாராஜா வாழ்வாரு.
மகாராஜா வருவார்.
தெரியுதா?
பார்த்துக்கிட்டியா, கேட்டுக்கிட்டியா,
பார்த்துக்கிட்டியா? ஆஹா, இவர் வந்து ஒரு வந்து குரு உச்சத்தில் இருக்கிறான், சுக்கிரன் உச்சத்தில் இருக்கான், அப்படி வாழ்வார். தெரிஞ்சுக்கிட்டியா?
தெரிஞ்சுக்கிட்டியா?
அந்த மாதிரி தான் எல்லாரும் சொல்லுவாங்க.
அந்த மாதிரி தான் ஆயிருக்குது.
அதே மாதிரி தான் இவரும் சொல்கிறாப்புல, என் பையன் வந்து என்னை வந்து பெரிய ஆளாக வருவான்.
வேணா அவர் ஜோசியக்காரரு இல்லை இல்லை ஜோசியக்காரர் என்ன நினச்சிருப்பான், சரி ஓகே இவர் நல்லா பெரிய ஆக்டர். ஏன்னா அப்பா இப்பயுமே அவருக்கான ஒரு மார்க்கெட்லாம் இருக்குது, வில்லனாக நடிச்சு நல்லா தான் வந்துட்டு இருக்காரு. அப்பா அவர் நல்லா ஃபேமஸாக இருந்திருப்பார் இல்லையா? ஓகே நம்ம அப்படியே புகழ்ந்துட்டாலும்னா நமக்கு ஒரு அமௌண்ட்டை வெட்டிடுவான் அப்படின்னு நினச்சி புகழ்ந்தாரா என்னங்கிறது தெரில. அதற்கு பின்னாடி என்ன நடந்துச்சுங்கிறதையும் அவரே சொன்னார். அவருடைய மகனுக்கு வந்து ஆட்டிசம்
பையன் வந்து ஆர்டிசம் பாய்.
பையன்
பாதிக்கப்பட்டு இருக்கிறார் அவரு அப்படின்னு. இப்போ என்னென்ன சொன்னார் அந்த ஜோசியக்காரர் அப்படின்னு ஆவுடையப்பன் கேட்குறாரு. அவர் வந்து அவர் பெரிய ஆஸ்ட்ரோனட் ஆவார், பெரிய ப்ரொஃபஸர் ஆவார், பெரிய சயின்டிஸ்ட் ஆவாருன்னு சொன்னார். ஆனால் என் பையனுக்கு வந்து இந்த மாதிரி ஆட்டிசம் இருக்குது, ஆ பேசவே ஆரம்பிக்கல, வயது வயது என்னன்னு கேட்குறப்ப தான் இருபத்தேழு வயசு ஆகுது.
இன்னும் பேசவே ஆரம்பிக்கலைங்கிறவர். அப்படி பையங்குது ஒரு சைலன்ஸ்.
ஆமாம், யோசிச்சு பாருங்க. ஆமாம்,
பேசவே முடியாத ஒரு ஆள், அது வந்து தவறு இல்லை, அதெல்லாம் ஒரு விஷயமும் கிடையாது. ஆனால் அப்படிப்பட்டவரை நீ தப்பாக கணிச்சு அவங்க உண்மையிலேயே உங்கள் பேச்சை கேட்கலாம், ஒரு டாக்டர்கிட்ட ஆரம்பத்தில் ட்ரீட்மெண்ட் போயிருந்தா கூட காப்பாற்ற முடிஞ்சிருக்குமோ என்னமோ தெரியாது.
ம் இல்லை, நல்ல வேலையாக வந்து இவர் ஸ்டார்டிங்லேயே கட் பண்ணிக்கிட்டார்.
ம்
எப்போ ஆட்டிசம் அந்த அவருடைய மகனுக்குன்னு தெரிஞ்சப்பயே அவருக்கான அந்த நம்பிக்கையெல்லாம் தளர்ந்துருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரு வந்து சோலா இப்போ மறுத்து பேசுகிறார் அந்த சைடு.
ம்
அப்படிங்கிறப்ப அவருக்கு அப்பயே அதெல்லாம் புரிஞ்சிருக்கும், எப்பா இது வந்து புரட்டு தான், இது வந்து வேலைக்கு ஆகாத விஷயம் அப்படின்னு அவர் அப்பயே அவர் கணிச்சிட்டார். அது ஜோசியக்காரன் தான் தப்பாக கணிச்சிருக்கான், பப்ளு வந்து கரெக்டாக கணிச்சிட்டாரு ஜோசிய வேலைக்கு ஆகாது அப்படின்னு.
ஆமாம்,
நல்ல வேலையா இப்படி நினச்சி பாருங்களேன், ஒருவேளை அவர் இன்னமும் கூட ஏங்க ஜோசியம் இப்படி சொல்லிட்டீங்க என்னமோ ஆயிடுச்சு அப்படின்னா, அது ஒன்றும் இல்லை, ஒரு சந்திரனை சூரியனை இப்படி இப்படி ஓவர்டேக் பண்ணுறப்போ ஸ்லைட்டாக அப்படி பக்கத்தூர் போய் போயிட்டான்.
சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதான்
ஆமாம், அந்த வடிவேலு வடிவேலார் தப்பு தப்பு வடிவேலார் காமெடி ஒன்று இருக்குல்ல, ஆமாம் மழை வரும்னு சொன்னியே ஏன் வரல, அது சைக்கிளோன் வந்து தமிழ்நாட்டுக்கு வர வேண்டியதா கொஞ்சம் ஸ்லிப்பாகி இலங்கைக்கு போயிடுச்சு.
படியால என்னது நீ அப்படியே போக வேண்டியதானே?
அந்த மாதிரி வந்து கோல் லேசாக ஸ்லிப்பாகி அங்கிட்டு போயிடுச்சு, அதனால பையனுக்கு இப்படி பாதிப்பு அடைஞ்சிருக்கு அப்படின்னு உருட்டி அவர்கிட்ட ஒரு அமௌண்ட் அடிக்காம நல்ல வேலையாக அவர் முன்னாடியே இவர் சரியாக கணிச்சிட்டு ஜோசியக்காரனை எட்ட வச்சது உண்மையிலுமே பாராட்டக்கூடியது.
பாராட்டக்கூடிய விஷயம்.
இப்போ என்ன அப்படின்னா இந்த இடத்துல தான் மகாவிஷ்ணு அருள்பாலிக்கிறார்.
இங்கேயா? இங்கெங்க வந்தான் அவன்?
ஆமாம், இங்கே தான். இப்போ மகாவிஷ்ணு என்ன சொன்னான் இல்லை, குறிப்பாக வந்து கண் கண் தெரியாம பிறப்பதற்கோ இல்லை வந்து நீங்க வந்து செல்வம் இல்லாமல் பிறப்பதற்கோ காரணம் என்னன்னா
அதே சொன்னான். தா கர்ம வினை, ஆ மாற்றுத்திறன், ஆ கூன் குருடு செவிடு இந்த மாதிரிலாம் பிறப்பதற்கு காரணம் இல்லைப்பா, அந்த மாதிரிலாம் சொல்கிறதுக்கு காரணம் இல்லை இல்லை அந்த மாதிரி அவன் அப்படி தானே சொல்கிறான்.
ஔவையார். இல்ல ஔவையார் மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க.
அந்த பிறப்பதுக்கு காரணம் நீங்கள் செஞ்ச பூர்வ ஜென்ம புண்ணிய பாவ புண்ணியங்கள் தான் காரணம்.
ஆ
நீங்கள் ஏழையாக இருக்கிறது, பணக்காரனாக இருக்கிறது, நீங்கள் வந்து இந்த மாதிரி அசிங்கமாக இருக்கிறது, இதுக்கெல்லாம் காரணம் வந்து அதுதான்.
ம் ஆ அதாவது முதலாளித்துவ பிரச்சனை, தீண்டாமை பிரச்சனை அனைத்துக்கும் ஒரே சொல்யூஷன் என்னது சமத்துவமா கர்ம வினை அப்படின்னு ஒரே அடியா அடிச்சிட்டா.
உங்களுக்கு எந்த நோய் வந்தாலும் இதுதான் காரணம். ஆமா, கர்ம வினை, கர்ம வினை
இப்போ இப்போ பப்ளுட்ட போய் மகாவிஷ்ணு ஸ்பீச்சை போட்டு காட்டினா அவர் வச்சிருக்கிற பைசப்புக்கு என்ன பண்ண மாட்டாரு, பேசாம போயிரு.
அதேதான். ஓங்கி விட்டு விட்டுருவா அப்படின்னா மூஞ்சி பேரு போய்க்கோ திரும்பிக்கோ.
பாடிசமியா இல்லை, ரொம்ப தவறு.
என்னடா இது பாடி ஷேமிங்லப்பா, இது வந்து இது ஓன் ஆக்டிங். மூஞ்சி திரும்பி என்ன ரியாக்ஷன் கிடைக்கும்னு சொல்றது.
அடிச்சா என்ன என்ன ரியாக்ஷன் ஆகும்? ஓகே,
தப்பு தப்பா பேசாதீங்கடா ஐயா. பாடி ரியாக்ஷன் என்னது? பாடி ஷேமிங் அதெல்லாம் பண்ண மாட்டாங்க.
பாடி ஷேமிங். இப்போ பப்ளு அவர்கிட்ட போய் காட்டினா அவர் உண்மைக்குமே நீங்க சொன்னதை நிகழ்த்தி காட்டுவாரு இல்லையா? இப்போ
இல்லை, அவர் ரேஞ்சுக்கு அவனை கக்கத்தில் வச்சு இருக்கிறவர், அவன் வித்துனோண்டு தான் இருக்கிறான் பார்க்கறதுக்கு.
ம்
அதனால வச்சு இப்படி செஞ்சிருவாப்புல.
Body shaming two.
ஆதாரத்தை கக்குகிறார்.
அதெல்லாம் இல்லை
சரி, இவ்வளவு வன்ம குடோனா இருக்கீங்க.
டேய், அதெல்லாம் நான் சொல்கிறேன். ஏ இது அப்படிதானே இருக்குதுங்க. அவர் வந்து உங்களே தூக்கி பைசப் எடுத்து வர சொல்ல வரேன். வேற என்ன அதில் என்ன இருக்கு?
அவருக்கு வந்து நான் சொல்லல, அப்படியே கிட்ட பாக்குறீங்களே என்ன? சரி, இப்படி வந்து
இல்லை, நீனும் அவனும் ஒரே மாதிரி இருக்கிற, நீனும் ஞானி மாதிரி இருக்கிற, அவனும் ஒரு ஞானியா இருக்கிறான்.
அப்படி அப்படி ஒரு ஹெட்செட்டை போட்டு அதான் இப்ப சித்தராமையாவா?
சித்தராமா சித்தர் சித்தராங்கிற போது சித்
அவரு அவரு கர்நாடகா சிஎம்.
இல்லப்பா சித்தர் மாதிரி இருக்கிற, நீனும் சித்தர் மாதிரி அகோரி மாதிரி தான் இருக்கிற.
ஆமா, முன்னாடி அகோரிக்கு க்ளோன் பண்ணீங்க, இப்ப மகாவிஷ்ணு க்ளோன் பண்றீங்க. ஏய், யாருமே ஒரு நல்ல ஒரு க்ளோன் பண்ணவே மாட்டீங்களா?
இல்லப்பா இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி பிரில்லியண்டா பேசுறவங்களாம் இப்படித்தான் இருப்பாங்க.
ஃபுல்லா ஃப்ராடு பேசுறவனே ஒப்பிடுறீங்க.
அதனால சொல்ல வரேன் நான்.
சரி, அவன் பேசுனது பிரில்லியண்டா? இல்லை, எனக்கு புரியல எனக்கு.
அவன் இவ்வளோ பேர் ஏமாத்தி இவ்வளோ கோடி இவ்வளோ இவ்வளோயிரம் கோடி சம்பாரிச்சிருக்கிறான். இப்போ தானே கண்டுபிடிச்சிங்க. இது வரைக்கும் அவன் சம்பாரிச்சதெல்லாம் சம்பாரிச்சிட்டான்ல அவன்.
இந்த இந்த பிடிச்சிருக்காங்க, பிடிச்சி விசாரணை வேற போய்கிட்டு இருக்கான். இருங்க, மொத்தத்தையும் பிடிச்சிருவாங்க. பார்த்தீங்களா, நக்கீரன்ல வந்து ஆர்டிக்கல்லாம் வேற போட்டுட்டு இருக்காங்க, திறந்து சிக்குவான்னு நினைக்கிறேன். சரி, இப்போ இது திரும்பி வருவோம். இப்போ மகாவிஷ்ணு போ பேசுனதுக்கு பாசகக்காரங்கெல்லாம் பொங்குனாங்க. என்ன சொன்னாங்க?
ஆமாம்,
பா, இது வந்து நம்மளுடைய கிளாஸ் ஆ ஆதரவாக பொங்குனாங்க.
என்ன பொங்குனாங்க? ஆதரவாக பொங்கலான்னு சொல்லு. பொங்குனாங்கன்னா எதிர்த்து பேச நினைச்சிட போறாங்க.
ஏ சீச்சி,
வரலாற்றில் பதிவு பண்ணும்போது கவனமாக பதிவு பண்ணணும்.
பாசகவை சேர்ந்தவர்கள் மகாவிஷ்ணுவை ஆதரித்து பொங்கல் வைத்தார்கள்.
ஆ முக்கியமாக இந்த பங்கராஜர் ஆண்டை உட்காந்துக்கிட்டு எப்போ அந்த தாய் மகன் உறவு பற்றி பேசுனதுக்கு முதல் நாள் உட்காந்துட்டு ஆத்து ஆத்துன்னு ஆத்துறாங்க.
அந்த பொங்கல்ல ஆ
அவர் என்ன தவறாக பேசிவிட்டார், அவர் என்ன சொல்லாமல் விட்டு விட்டார்,
அது என்ன, அமைச்சருக்கு மூன்று கேள்விகளா நாலு கேள்விகள்?
அவர் என்ன செஞ்சு விட்டார், கரெக்டாக தானே பேசியிருக்கிறாரு, என்ன இன்மை மறுமை இல்லையா அப்படின்னு பேசினவங்களாம் தாய் மகன் உறவு பற்றி பேசும்போது இல்லீகல் இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பை பற்றி பேசும்போது எங்கே போனீங்க?
ம் தாய் மகன் விடுங்க, பேசிக்கிட்டு இருக்கான். ஆ
இன்னைக்கு வந்து முட்டு கொடுங்கடா அவனுக்கு, பேசுங்க. அவன் பேசுனீங்க, அவன் பேசல எல்லாத்தையும் நியாயப்படுத்துனீங்களா? ரெண்டு நாள் ரெண்டு வீடியோ ரிலீஸ் ஆயிருக்குல்ல, அது நியாயப்படுத்தி பேசுங்க.
இன்னும் இன்னும் இன்னைய காலையில் ஒரு வீடியோ பேசிட்டோம் பார்த்தீங்களா இல்லையா?
என்னது அதான் சொல்கிறேன், இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பு.
உங்களுடைய ஒய்ஃபு என்ன நீங்க ஏன் கோவப்படுறீங்க?
இவனுங்க இவங்க பேசுகிற தத்துவமே ஒருவனுக்கு ஒருத்திங்கிற தத்துவம். இவன் இவன் அப்படியே ஆப்போசிட்டாக பேசுகிறான். இப்போ வந்து நியாயப்படுத்துங்க, வாங்க நியாயப்படுத்துங்க.
ஸோ அது யாரு கூட இழுத்துக்கிறான் பாருங்க.
ஆ திருவள்ளுவர் வள்ளலார் எல்லாரும் டே ஏன்டா உசுர வாங்குற?
நீங்க எப்படி புத்தராக முடியும்? நீங்க எப்படி பகவான் டேய் யா இப்ப யா யாராவது வள்ளுவர் எங்கேயா சொல்றாரா? புத்தர் எங்கேயா போதனையில இருக்கா?
அதாவது இடதுசாரி தோழர்கள் வந்து உன்னை தாக்க மாட்டாங்க, அடிக்க மாட்டாங்கிற தைரியத்துல நீ என்ன வேணா பேசிட்டு போயிடுவ.
இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காரு. ஆன்லைன் எக்ஸ் தளத்துல விட்டு உரிக்கிறாங்க எல்லாம். சரி, இப்போ அது ஒரு பக்கத்து இருக்கட்டும். நம்ம அப்பயே சொன்னோம், இவன் பேசுவது ரொம்ப விஷம கருத்து, அதுவும் பிள்ளைகள்கிட்ட இதை பற்றி பேசவே கூடாதுக்கான காரணம் என்ன அப்படின்னா உளவியலாக அவங்க தாக்கம் அப்படின்னு. அந்த உளவியல் தாக்கம் என்னங்கிறத நம்மளும் அதுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் தெளிவுபடுத்துகிறோம். அது இவன் நேரம் என்னன்னு தெரியல, எக்ஸாம்பிள் இவனுக்காக வந்து மாட்டுது இல்லை.
இல்லை, நம்ம நம்ம எப்போதும் சொல்றது தான்.
இப்போ இப்போ கர்ம வினை அப்படின்னு சின்ன குழந்தைகள்கிட்ட போய் சொன்னோம்னா, இப்போ ஒவ்வொரு குழந்தையும் இப்போ யாரோ ஒரு இப்போ அதை கேட்குற ஒரு குழந்தை அவங்க வீட்டில் அடுத்து பிறக்கக்கூடிய ஒரு குழந்தை வந்து இந்த மாதிரியான ஆட்டிசமோ இல்லை வேறு வகையில் ஏதாவது ஒரு ஒரு விழிச்சவால் மாதிரி செவிச்சவால் ஏதோ ஒரு சவாலில் வந்து ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா, இப்போ அந்த குழந்தை அந்த உடன் பிறந்தார என்ன ஒரு மனநோக்கத்தில் வந்து அணுகுவோம்?
இல்லை, அதாவது அவங்களுக்கு லைஃப்ல முன்னேறணும்னு என்ன வராது, அவ்வளவுதான். இதெல்லாம் இந்த இந்த விஷயம்லாம் என்னத்தை உண்டு பண்ணணும்னா ஒருத்தனுக்கு மோட்டிவேஷனே கிடைக்காது. எது நடந்தாலும் எருமாட்டில் மழை பெஞ்ச மாதிரி, ஆமாம் அது அது அவ்வளோதான். என்ன பண்ணுறது, நேரம் எல்லாம் என்ன நே நேரம் போட்டு படுத்தி வைக்கிது, என்ன பண்ணுறது?
ஒரு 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 அநீதி நடக்குது.
சரி விடுங்க, அது கிடக்கு. சவ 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 சவன்னு பேசிகிட்டு இருப்பாங்க.
ஆமா,
அந்த மைண்ட் செட்டுக்கு கொண்டு போகிறது தான் இந்த எல்லா வேலையும் பார்ப்பாங்க. இந்த பார்ப்பனியம் பார்க்குது. பார்ப்பனியத்தின் ஒரு வழி தான் பாப்பா பாப்பா.
பாப்பான் பாப்பான் அதெல்லாம் பாப்பான் பாப்பான்.
அந்த பாப்பா பார்க்குற ஒரு வழி தான் இந்த ஜோசியங்கிறது. எதுக்கு எடுத்தாலும் உருப்படாது, விளங்காது, தேராது, முன்னேறாது, இப்படி பேசி பேசி உளவியலாக போட்டு அமுக்கி விட்டு எது நடந்தாலும் எது நடந்தாலும் ஏற்றுக்கிட்டு போகிற பக்கம் இருக்குல்ல, அந்த பக்கத்துக்கு கொண்டு வரணும் தான் ஜோசியத்தெல்லாம் வச்சு அவனுங்க சாதிக்கிறானுங்க.
ஆமா, இப்ப இந்த ஜோசி இப்ப அந்த குழந்தை வந்து அதே மனக்கண்ணோட்டத்துல தான் அடுத்து வர கூட பிறந்தவங்கள அணுகும். அது ஒரு பிரச்சனை. இப்போ அதே மாதிரி இந்த ஜோசியக்காரன்ட்ட அந்த ஜெராக்ஸை கொண்டு போய் கொடுத்தோம்னா அவன் இதே மாதிரி ஒரு விஷயத்த சொல்லுவான். எங்க உங்களுக்கு நேரம் இப்படியா இருக்குது, கோல் வந்து அப்படி கோணலாக போயிடுச்சு, இது இப்படி திரும்பிக்கிச்சு, அது அப்படி மாறிக்கிச்சு, அதனால பிரச்சனை அப்படின்னு அவங்க அதை ஏன் நம்ப ஆரம்பிக்கும் போது வாழ்க்கையில முயற்சி எடுக்கிறது போன்ற விஷயங்களோ, அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி துணிச்சலாக செயல்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இல்லாமல் போயிடும். இன்னும் வந்து இந்த சைக்காலஜி படித்தவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒட்டுமொத்தமாக சொசைட்டியவே பாதிக்கும், ஒரு எம்பத்தி இல்லாமல் போயிடும் அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இதனால தான் சொல்கிறோம், மகாவிஷ்ணு என்பவர் நிச்சயமாக அரசு உடைய உதவி அவருக்கு தேவைப்படுகிறது.
எதுக்கு உளவியல் சைக்காட்டிஸ்ட் சைக்காட்டிஸ்ட்டை பார்க்கணும் அவரு.
ஆமாங்க, கூட்டு போய் உளவியல் ரீதியாக வந்து அரசு உதவி. ஆமாம் ஆமாம், ஏன்னா அவரு பாவம் நிறைய ஃபாரின் கண்ட்ரிஸ்லாம் போகிறாரு, அவரால் போயிட்டு ட்ரீட்மெண்ட் இது பண்ண முடியாது. இப்போ அரசாக பார்த்து ஒரு அரசு முறை பயணம் கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்கணும்.
கீழ் கீழ்ப்பாக்கத்தில் கூட ஹாஸ்பிட்டல் இருக்குன்னாங்க, அங்கே கூட கூப்பிட்டு போகலாம்.
அது அரசு பார்த்து செய்யும்.
அதை தாண்டி இன்னொருத்த அவங்ககிட்ட போகிறவங்களுக்கும் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறது, பிரச்சனைன்னா வந்து நீங்கள் சாமியார்கிட்ட போகிறத விட்டுட்டு சைக்காட்டிஸ்ட்டை பாருங்க, தவறு கிடையாது.
சைக்காட்ரிஸ்டா பாருங்க.
சைக்காட்டிஸ்ட்டுங்கிறதும் உலகிலேயே அதிகமாக நம்ம போய் பார்க்க வேண்டியது எம்பிபிஎஸ் ஜென்ரல் மெடிசன் கிடையாது.
ம்,
எம்பிபிஎஸ் வந்து சைக்காட்டிஸ்ட் தான் பார்க்கணும். ஏன்னா எல்லாருக்குமே அதுதான் தேவைப்படுது. அது ஒன்றும் பைத்தியக்காரன் போய் பார்க்கறது இல்லை சைக்கோ தான் போய் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. அதுவும் மற்ற மருத்துவங்கள் மாதிரி அதுவும் ஒரு இயல்பான ஒரு மருத்துவம். ஏனோ நம்ம நாட்டில் வந்து அது பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் போய் பார்க்குற மாதிரி ஆக்கி வச்சுட்டாங்க.
ஒரு டாபு ஆயிருச்சு.
ஆமாம்
இப்படிக்கு ஜென் தத்துவ ஞானி சத்யா.
ஆமாம், அது
சரி, இப்போ இந்த டாபிக் வருவோம். இப்போ இதில் என்ன சிக்கல் அப்படின்னா, இந்த மாதிரி மகாவிஷ்ணு இந்த மாதிரியான நாட்கள் இவ்வாறாக உருவாகிறார்கள். இப்போ இதில் ஒரு ப்ரிசைஸாக சொன்னது, சரி இந்த ஒரு இன்சிடென்ட் தான் நடந்துச்சு, வேற இதெல்லாம் நடந்திருக்கா அப்படின்னா, ஜோசியத்திலே நிறைய சப் ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது. என்னது இந்த கிளி ஜோசியம், இந்த கை கை பார்த்து சொல்வது, கம்ப்யூட்டர் சோசியம், ஏன் நம்ம ரோபோட்லாம் வச்சு தமிழிசை அவர்கள் பார்த்தாங்க இல்லையா?
ம் கம்ப்யூ கம்ப்யூட்டர் சோசியம் வந்து ஆக்டோபஸ் சோசியம்லாம் அவங்க வந்துச்சுல்ல.
ஆமாம், இப்போ வேர்ல்டு கப் நடந்தப்ப
இதில் வேர்ல்டு கப் ஒரு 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 ஃபுட்பால் வேர்ல்டு கப் தானே?
வேர்ல்டு கப்லேயே நான் வந்துச்சு அது ஆக்டோபஸ் ஜோசியம்லாம்.
ஆமாம் ஆமாம்.
முதல்ல வந்து இந்த கிளி ஜோசியம் வந்து என்ன மாதிரியான விளைவுகளை அப்படி போச்சு அப்படிங்கிறத ஆதாரபூர்வமாக பார்க்கணும்னா எங்கே நம்ம இயக்குனர் இயக்குனர் தானே அவரு, பாமக வேட்பாளர் பச்சான், அமிதாப் பச்சான், தங்கர் பச்சான் இல்லை ஒரு காமெடி ட்ரை பண்ணி பார்த்தேன்.
யாரு யா ஆளை சொல்லிட்டு. ஆமாம் ஆமாம் ஆமாம். சங் தங்கர் பச்சான்பா. அதாவது நைட்டோட நைட்டாக போய் bjp யில் சேர்ந்துட்டு அவர் அவரு சார் ரெண்டும் ஒன்று தான், அது பிரச்சனை இல்லை.
bjp லையா பாமக இல்ல? ஆ சரி ஓகே.
இப்போ அவர் வந்து மேடைகள் ஆற்றின உரைகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்,
நான் பொதுமக்களுக்காக பொதுவாக தான் பேசுகிறேன், நான் எந்த அரசியல் கட்சி சார்ந்து பேசுறதில்ல, நான் உங்களில் ஒருவன், நான் உங்களுக்காக தான் பேசுகிறேன்னு.
கழுத்துல கலர் கலரா நம்ம இருந்துச்சு. என்னது இது?
அல்ல, அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி பேசிட்டு நைட்டோட நைட்டா போய் கட்சியில ஜாயின் பண்ணிட்டாப்புல. எனக்கெல்லாம் ஆச்சரியம்.
ம்.
என்னய்யா நீ பொது ஆளுன்னு, நீ ஏதோ நீ வந்து கொஞ்சம் முற்போக்கான ஆளுன்னு நினைச்சேன், நீ போய் பாமகல சேர்ந்துருக்கிறியா?
உங்களுக்கு அந்த ஆச்சரியமா?
பயங்கர ஷாக் எனக்கு.
உங்களுக்கு அந்த ஷாக்கு, உங்களுக்கு அந்த ஆச்சரியம், எனக்கு வேற ஒரு ஆச்சரியம்.
என்னது?
இல்ல, பாமகல அந்த அளவுக்கா கேண்டிடேட்டுக்கு வட்டி போயிருக்கிறாங்க.
இல்ல அம்மா,
ஏ தங்கர் பச்சான்லாம் கூப்பிட்டு வாய்ப்பு கொடுக்குறீங்க, எனக்கு புரியல.
இல்ல முற்போக்கு எழுத்தாளர், நான் பெரிய படைப்பாளி அது அப்படின்னு பேசுவாங்க அவரை.
அந்த அளவுக்கு ஆள் இல்லாம இருக்கா? யாரு பேசுவாங்க?
ஆமா, நான் சொல்லல.
நீங்க சொல்லல.
இந்த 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 பல்லு இழிக்குதே, பாமக அளவு சேர்ந்தா பல்லு இழிச்சிருச்சா
நல்ல வேலை இல்ல, நல்ல வேலை எடுத்துட்டேன் கையில. நல்ல வேலை சொன்னீங்க, கையில வேற எடுத்துட்டேன் நான், கீழே வச்சிடுறேன். ஓகே, இப்போ அவரோட ரிசல்ட் என்னாச்சு?
சொல்லிட்டு தோத்து விட்டாரு.
அவரோட ரிசல்ட் என்ன? தமிழ்நாட்டுல பாஜகவோட ரிசல்ட் என்னாச்சு?
இல்ல நீங்க மேடையில பேசும்போது ஆச்சு பூச்சுன்னு பேசுனீங்களா, எந்த இடத்துலையுமே அவர் வந்து இந்த பிர பிரச்சாரம் பண்ணாப்புல ஒரு இடத்துல கூட கிளியெல்லாம் நம்புறாப்புல, மக்களை நம்பல.
ம்.
அவரு கிளி ஜோசம்னு எடுத்து பாக்குறாப்புல.
ஆஹா, மக்கள் பாமகவை நம்பல, மக்கள் பாஜகவை நம்பல, அப்படி சொல்லணும்.
அதேதான்
ஆ, அது மட்டும் கிடையாது, அவர் ஏன் தோத்து போனார் அப்படின்னா, அவர் தோத்து போனதுக்கு அப்புறம் வந்து பேச்சுன்னு ஒரு ஸ்பீச் இருக்குதுல்ல எங்க மக்கள்கிட்ட, அந்த ஸ்பீச் தான் வந்து மக்கள் அவர் ஏன் தோத்தாருங்கிறதுக்கான காரணம்.
ஸ்பீச் ஸ்பீச்சு. ம் ஆமா. ஏன் நீ
நான் உங்களுக்கு வந்து உங்களுக்கெல்லாம் எதுக்கு ஓட்டு, நீங்க எல்லாம் எனக்கு போடாத ஓட்டு எதுக்கு
இதெல்லாம்
விட்டு மண்ணை மாதிரி தூத்திட்டு போயிடுவாரு போல் இருக்கு.
அதேதான், இது விரக்தியின் வெளிப்பாடு. இவனுங்க ஒண்ணு ஜெயிக்கலன்னு வச்சுக்க, மக்களை குறை சொல்றது, மக்களுக்கு ஒன்றும் தெரியல, மக்கள் வேஸ்ட், இந்த மக்கள் இந்த நாடும் நாட்டு மக்களும் நாசமா போகட்டும், மண்ணா போகட்டும், புடுங்கிட்டு போகட்டும்.
ம்.
இந்த இவன் சீமானுக்கெல்லாம் இதே வேலை.
ம்.
மக்களுக்கு என்ன தேவைன்னு நீ தான் போய் பார்க்கணும். அவங்க வந்து அவங்க அவங்க அவங்களுக்கு அவங்க சொல்லிட்டாங்க, அவங்களுக்கு நிறைய வாய்ஸ் வந்துருச்சு, அவங்களுக்கு எவ்வளவோ டெய்லி வந்துக்கிட்டு இருக்கு. அதை பார்த்து உனக்கு வேலை செய்ய தெரில, அவங்க லாங்குவேஜ் உனக்கு தெரியல, அப்போ அவங்க உங்கள்கிட்ட பேச தயாராக இருக்க மாட்டாங்க, அவ்வளோதானே.
ம். அவ்வளவே தான். இப்போ இன்னொரு பாமக பாஜக கேண்டிடேட் யாரு?
ஆ
அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய மனைவி சௌமியா அன்புமணி தானே அவங்க.
ஆ
ஆ, அவங்க வந்து சாமியாடிலாம் உங்களுக்கு குறி சொன்னாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்க நீங்கள் தான் ஜெயிக்க போறீங்க, ஆத்தா மனத்து வச்சிட்டா, ஆத்தாவா ஏதோ ஒரு சாமி பேர் சொல்லி மனத்து வச்சிட்டா நீங்கள் தான் ஜெயிக்க போறீங்க அப்படிலாம் சொன்னாங்க. அதான் மொத்தமாக ரிசல்ட் என்னங்கிறது பல்லு இழிச்சிட்டு போயிடுச்சு. அப்போ ஜோசியம், கிளி ஜோசியம், சாமியாடுவர் போன்ற நிலைப்பாடு இதுதான். சரி, இது ஒரு பக்கம்னா, கம்ப்யூட்டர் ஜோசியம் நீங்கள் சொன்னது ரோபோட்லாம் வச்சு தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க எங்க கவர்னர்லாம் இருந்துட்டு வந்துட்டு ம்
நான் ம் ஏ நீ இவ்வளோ பேசுறீல்ல, இப்போ எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலான பெரும்பாலான வேட்பாளர்கள் வந்து இந்தியா உட்பட பல பல எல்லா வேட்பாளர்களுமே நல்ல நல்ல நேரம் பாரு, அமாவாசை பௌர்ணமி பாரு, அப்படி பார்த்தா வேட்புமனுலாம் தாக்கல் பண்ணுறாங்க.
ம் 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 சரி.
ஆனால் அதுலேயே பா வேட்புமனு ரெண்டு பேருமே கடலை கும்பிட்டு தான் போனாங்க.
ம்
ஆனால் ஒருத்தன் ஜெயிக்கிறான், ஒருத்தன் தோத்து போகிறான் ஒரே தொகுதியில்.
கடவுளுக்கே இப்போ உங்களை பிடிக்கலையா?
உங்களுக்கு புரியுதுல?
அப் நீங்க சொல்ற கடவுளுக்கே உங்களுக்கு பிடிக்கல,
அப்பனா என்ன அர்த்தம்னா கடவுளுக்கு உங்களுக்கு பிடிக்கல, இவர் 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 வந்து ஒமிட்டடு, இவர் ஆமா ரிஜெக்டடு,
ரிஜெக்ட் பண்றாரு. அதாவது இவங்க படியே சொல்லணும். இப்போ நீங்க சொன்ன லாஜிக்கில் போனோம்னா கடவுள் வந்து என் பேரை சொல்லி மக்கள் நீ பிரிக்கிறடா, I am I am not loving you அப்படின்ட்டாரு.
அவ்வளோதான். ஆமா, அப்படின்னு நீங்க அப்படியே ஒதுங்கிக்கணும், அரசியலை விட்டு நீங்க விலகிக்கணும், அவ்வளோதான்.
ம் உங்க கடவுள் சொல்லிட்டாரு.
அதான் நீங்க திரும்ப வந்து போட்டி போட்டு அது தேவையில்லை, நீங்க அப்படியே ஒதுங்கிக்கிங்க.
ஹெச்ராஜா மாதிரி ஆயிடணும்.
நீ ஏன்னா நீங்க நல்ல நேரம் பார்க்குறீங்க, கெட்ட நேரம் பார்க்குறீங்க, எல்லாம் கடவுள் சொன்னது. நல்ல நேரம் கெட்ட நேரங்கிறது அது ஏதோ தனியாக ஜோதிடம் முடியாது. எல்லா நீங்கள் எல்லாத்தையுமே கொண்டு கடவுளை தான் கனெக்ட் பண்ணுறீங்க. அப்போ இந்த நல்ல நேரத்தை முடிவு பண்ணுறது கெட்ட நேரத்தை முடிவு பண்ணுறது கடவுள்னா நீங்கள் வந்து ஒதுங்கிருங்க, யாரும் வந்து திரும்ப வரக்கூடாது. ஜெயிச்ச ஜெயிச்சவனுக்கு ஆதரவு கொடுக்குறாரு, அவர் கடவுள் ஒன்று இருக்கட்டும், அவர் மக்கள் நல்லா செஞ்சுட்டு போட்டோம்.
இல்லை இன்னொரு வகை ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. இப்போ இதே மாதிரி ஆக்டிங்கில் ரிட்டையர்டான இவர் அனுமோகன் அவரெல்லாம் வந்து நான் நியூமராலஜிலாம் பார்த்து இதை கூட்டினா பதினேழு வரும், அதை கூட்டினா இருபது வரும், இதை கூட்டினா எப்படி இருக்குன்னா அந்த வசூல் ராஜா காமெடி மாதிரி தான்.
இது
விட்டா ஏழுல அஞ்சு போணுச்சுன்னா ரெண்டுன்னு சொல்லுவ போல இருக்கு. நீ இல்லைம்பியா?
இல்லை இல்லை இப்போ இவரு சொன்னா நம்ம அண்ணாமலை சொன்னா இல்லையா, நான் பாருங்கண்ணா இந்த வாட்டி தென் தமிழகத்தில் திராவிட கட்சிகள் ஒரு சீட்டு கூட அடிக்காதுங்கண்ணா, நான் ஷோராக சொல்கிறேங்கண்ணா, ஆனால் பாருங்கண்ணா அப்படின்னாப்புல பூஜ்ஜியம்.
ம் ம் அவருக்கு தெளிவாக தெரியும். அவர் அப்பயே லண்டன் பிளான்லாம் போட்டிருப்பாரு.
இல்லை அவரு அவருக்கு ஜோசியம் பார்த்து சொன்ன எவன்னு தெரியல, எந்த கம்ப்யூட்டர் ஜோசியம் பார்த்தாலும் தெரியல.
இல்லை இப்போ இந்த இந்த இடத்துக்கு ஜோசியம் பார்க்குறப்ப தான் அவர் பப்ளு பேசின இன்னொரு ஒரு கிளிப் வைரல்.
என்னது
இப்போ அதை பார்த்துட்டு வந்துருங்க.
அதாவது ஒருத்தர் வந்து இந்த பதவிக்கு வரவே முடியாது அப்படின்னு பல வருஷமா நம்ம கேட்டிருந்தோம். இன்னைக்கு அவர் மகாராஜாவா இருக்கார்ல. ஸோ சொன்னால் நிறைய சொல்லலாம்.
அவர் பாடிய துதியை கவனித்தீரா?
அது விஜய் சேதுபதி சொல்கிறாப்பிலையா?
விஜய் சேதுபதியா?
ஆ, அவர் தானே இப்போ மகாராஜான்னு ஒரு படம் நடிச்சாரு, நல்லா போச்சு.
ஓ, அப்போ அவர் யார் சொல்கிறாருன்னு உங்களுக்கு தெரில.
அப்போ ஏன்னா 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 அவர் எந்த படமும் அதுக்கு முன்னாடி ஓடவே இல்லை அவருக்கு. நிறைய படம் ஃப்ளாப் விஜய் சேதுபதிக்கு.
ம்
அவரே அட்மிட் பண்ணுவார், அது அவரே சொல்லியிருக்காப்புல. அப்போ விஜய் சேதுபதி சொல்கிறாரு அவரு?
அப்போ அப்போ அவர் யார் சொல்கிறாருன்னு உங்களுக்கு தெரில.
இல்லைப்பா எனக்கு தெரியல, அது அப்படிதான் புரிஞ்சுக்க முடியுது அது.
அப்படியா?
ஆ
சரி ரைட்டு. அப்போ உங்களுக்கு இரநூறுவா வேணாம். இரநூறுவா வேணாமா?
என்ன இரநூறுவானா யாரை சொல்கிறாப்புல அவரு?
ஓ சரி சரி.
நம்ம இவரு சொல்ல சிஎம் சொல்றாரா?
ஹெச் ராஜா ஹெச் ராஜா தமிழ்நாடு அதிமுக அமைச்சர்கள் உட்பட எல்லாம் மேடைக்கு மேடை சொன்னாங்க.
எச் ராஜா இல்லடா, தமிழ்நாடு Tamil, அதாவது வலது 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 வலதுசாரி தமிழ்நாடுன்னு ஒன்று இருக்குல்ல,
இல்லை அதான் சொன்னேன் அதிமுகன்ட்டு அப்படின்னு.
அதிமுக பாமக எல்லாருமே சொன்னாங்க.
ம் சரி இப்போ நான் சொன்னதில் இப்போ நான் சொன்ன லிஸ்ட்டுக்கும் நீங்கள் சொன்ன வலதுசாரிக்கும் எனக்கு ரெண்டுக்கு டிஃப்ரென்ஸ் போட்டு காட்டுங்க பார்ப்போம்.
இல்லை தம்பி, நீ சொன்னது வந்து இது சொன்ன, எது சொன்னேன்னா அதிமுக மட்டும் சொன்ன, பாமக பாம ஆமா அன்புமணி சொன்னார்ல, பாமக அன்புமணி சொன்னாரா தெரியல.
ஆ ஓ பாமக நீங்கள் சேர்த்துட்டீங்க. ஆ சரி, ஆ ரைட்டு. ம் ம்
ஆ பாஜக மூணு அதில் தான் வருது. இல்லை அன்புமணி சொல்லியிருக்க மாட்டார், ஆனால் வந்து அவர் கூட உள்ள மொத்த மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்குது.
சொல்லிவிடுங்க.
சொல்லி விடுங்க அப்படிங்கிறது.
ஒன்றும் பிரச்சனை, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாரும் என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்க?
கட்டம் சரியில்லை, நான் பார்த்துட்டேன்.
எச் ராஜா தான் உச்சம்.
அதாவது அவரு அவரு லைஃப்பை பற்றி அவரு ஸ்டாலின் அவர்கள் வந்து கவலைப்படுறாரோ இல்லையோ, ஆப்போசிட்ல உள்ள பூரா கவலைப்பட்டாயா.
இருக்கிற எல்லா கட்டத்தையும் நான் அலசி பார்த்துட்டேன், அவரு சிஎம் ஆகிறதுக்கு இல்லைங்க அப்படின்னாரு.
ஆ சான்ஸே இல்லைன்றா. யார்? ராஜேந்திர பாலாஜிலேருந்து, ஹெச் ராஜாவிலேருந்து, ஜெயக்குமார்லேருந்து, ஹெச் ராஜாவிலேருந்து, ராம சீனிவாசன் வந்து எல்லாரும் பாஜக சேர்ந்தவங்க
இன்னைக்கு போயிட்டு இப்படி கை கொடுக்குறது. எந்த ராம சீனிவாசன்? இந்த கேவியில சீட்டு வேணும்னா என் கூட பெட் ஷேர் பண்ணு, உங்க ஹஸ்பண்ட் இல்லாத டைமா பார்த்து சொல்லு, நான் வீட்டுக்கு வரேன்னு சொன்னாரு.
அப்படின்னு சொன்னாருன்னு சொன்னாங்க.
அந்த ராம சீனிவாசன், அந்த ராம சீனிவாசனா?
அவர் தான் அவர் தான் அவர் தான் அவர் தான்.
அச்சோ.
அப்புறம் அர்ஜுன் சம்பத்து, கிர்ஜுன் சம்பத்து, எல்லா சம்பத்தும் பேசினுச்சு. கடைசியில் எல்லாருக்கும் நல்லா ஒரு ஒன்றரை கிலோ கறி எடுத்து மூஞ்சில பூசி விட்டாரு.
ம் அதாவது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்ப என்ன எப்படி?
பூசுனது வந்து அவர் இல்லை, மக்கள். நீ என்ன என்ன பிரச்சனை மக்கள்கிட்ட போய் கேட்டுருக்கீங்க.
ம்
என்ன க உங்க நீ சொல்ற கடவுள் தான்
அப்ப ஜோசியத்தை மக்கள் பொய்யாக்கி இருக்கிறாங்க இல்லையா?
அவ்வளோதான். ஆமாம்
இப்ப இவர் ஸ்டாலின் வந்து பதவி ஏற்றுட்டாரு, சிஎம்மா வந்து எல்லா இண்டெக்ஸ்லையுமே வந்து தமிழ்நாடு தொடர்ந்து முன்னிலையில் இருந்துக்கிட்டே வருது.
எப்பா இன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தியா? மூணு நிமிஷம் வீடியோ ஒன்று இருக்குது.
ம்
ஊப்பியிலேருந்து ஒரு பையன் யூடியூபர் பேசி போட்டிருக்கிறான்.
ஆ
அதாவது யோகி ஆதித்யநாத்தையும் ஸ்டாலின் அவர்களையும் கம்பேர் பண்ணி, இதெல்லாம் ஒரு நாடா, இதெல்லாம் ஒரு ஸ்டேட்டா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, மாட்டு மூத்திரத்துக்கு மாட்டு சாணிக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, தமிழ்நாட்டில் ஒருத்தர் சிஎம்மா இருக்காரு, ஒரு state one trillion economic try பண்ணிட்டு இருக்குது, வந்து படிக்கிறவங்கள வந்து என்கரேஜ் பண்ணுறாரு, மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபா மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறாரு, அவ்வளோ ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்காங்க. வந்து இது வரைக்கும் அவர் முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்காரு. அமெரிக்காவில் போயிட்டு அவர் வந்து வந்து முதலீடுகளை எப்படி எடுத்துகிட்டு வர்றாரு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள், பாருங்க அந்த ஸ்டேட் எப்படின்னு சொல்லிட்டு வெலாசி தள்ளி ஊப்பியில் உள்ள ஒரு யூடியூபர் லிட்ரலி அந்த அந்த வைரல் வந்து இன்னும் அந்த வீடியோ வந்து இன்னும் வைரல் ஆக போகுது.
நம்ம சொல்லல, யூபியில இருக்கவரே பேசுறது.
நாம சொல்லலை, நாம ஏதோ வந்து அதுக்கு அது வந்து அந்த பையன் சொன்னா கூட நம்மளுக்கு வந்து டேட்டா இருக்குது.
ம்
இதே bjp கொடுத்த டேட்டா கூட இருக்குது. நேற்று தர்மேந்திர பிரதானா கல்வி அமைச்சர் பேசியிருக்கிறாப்புல, தமிழ்நாடு ஸ்டேட்டு எஜுகேஷன்லாம் சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்காப்புல.
ம்
யார் சொன்னது? நீங்கள் தான் சொல்லியிருக்கிறீங்க.
ஒன்றிய கல்வி அமைச்சர் அவரு.
எது எதுக்கு எதுக்குமே எங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணல. ஜிஎஸ்டி கொடுக்கல, அந்த கல்வி நிதி கொடுக்கல, எந்த நிதியுமே நீங்கள் குடி இந்த இந்த மூணு வருஷத்துல
எஸ்எஸ்ஏ சமக்ர சிக்ஷா அபியான் அப்படிங்கிற திட்டம் அது ஒன்றும் பாஜக தொடங்கின திட்டம் கிடையாது, அதுக்கு முன்னாடியே வந்த திட்டம் தான். அதுலேருந்து உங்க தமிழ்நாட்டுக்கு ஒதுக்க வேண்டிய கல்விக்கான தொகை அது மூவாயிரம் கோடிக்கு மேலே அப்படியே இருக்குது.
இல்லை ஃபண்டு,
கேட்டால் நீ என்இபியில் கையெழுத்து போடு, நான் வந்து நிதி தரேங்கிறத மிரட்டுறது இன்டெரக்டா
ஜிஎஸ்டி ஃபண்டு கூட ஜிஎஸ்டி ஃபண்டு கொடுக்கறது இல்லை, வந்து அந்த புயல் புயல் நிவாரண நிவாரண நிதி கொடுக்கறது இல்லை, கல்விக்கான நிதி கொடுக்கறது எதுவுமே கொடுக்காமல நாங்களே சொந்தமாக சுயமாக சொந்த எங்கள் மக்களுக்கு எங்கள் முதலமைச்சர் வந்து கஷ்டப்பட்டு அவரு நிர்வாகம் பண்ணி இதெல்லாம் கொண்டு வராரு.
சொந்த உழைப்புல.
ஒன்றிய அரசுங்கிறது இப்போ மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி சில இருந்த ஒன்றிய அரசுகளுக்குமே இது எல்லாரும் கொண்டு வந்தது தான். ஆனால் இதையெல்லாம் இங்கே உள்ள அரசியல் கட்சி தலைவர்கள் அவங்களா சொந்தமாக யோசித்து சில டெவலப் பண்ணுற திட்டங்களை கொண்டு வந்தது. இது யூபிலேயோ வடநாட்டிலேயோ நிறைய மாநிலங்கள் இல்லை. அதை தான் அந்த ஸ்டேட்டில் உள்ள பேசியிருக்கிறாங்க.
ஏன் அப்படின்னா திரும்பி திரும்பி நீங்கள் வந்து ஜோசியத்தை வந்து என்டாஸ் பண்ணுறது
ஜோசியத்தையும் மாட்டு மூத்திரத்தையும் மாட்டு சாணத்தையும் புல்டோசரை நம்பி இருந்தா உருப்படாது.
ஏன் ஏன் நம்பியிருந்துன்னு சொன்னால் ஒன்றும் இல்லை. ஆசிய கோப்பை கால்பந்து தொடர் நடந்துச்சு இந்தியா. இந்தியா சார்பாக போனாங்க, தோத்துட்டு வந்துட்டாங்க. தோத்துட்டு வந்ததுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பிளேயர்ஸை சூஸ் பண்ணுறப்போ இப்போ ஒரு நீங்கள் வந்து ஒரு ஒரு கோச், இப்போ நீங்கள் பிளேயர்ஸை எதன் அடிப்படையில் சூஸ் பண்ணுவீங்க?
வெயிட்டு, திறமை திறமைய திறமை என்ன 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 கேம் சொன்ன, எப்படி பெனால்ட்டி அடிக்கிறாப்புல, எப்படி அடுத்தவன் வாழ அடுத்தவன் எடுத்து எப்போ அடுத்தவங்க காலை வா வாரி விடுறாப்புல, அதெல்லாம் இல்லை, எப்படி சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணுறாப்புல, இப்படி இப்படி விட்டா கூட டமால் சாஞ்சிடணும், நடிக்கணும், அடுத்தவனுக்கு எப்படி ரெட் கார்டு வாங்கி கொடுக்குறாப்புல, அந்த லெவல்லாம் இருக்குது.
ம் எவ்வளோ திறமையாக ப்ளே பண்ணுறான், எவ்வளோ ஸ்பீடாக இருக்கான், எங்கே ஒரு ஃபுட்பால், ம் எவ்வளோ ஸ்டெமினா இருக்குது, எவ்வளோ ஸ்ட்ராட்டஜியாக இருக்கான். ம் ம் வாங்கி கொடுக்கணும்.
அதெல்லாம் சொல்லி தான்
இப்படி ஒரு கோச் செயல்படக்கூடாது. அதே மாதிரி இன்னொரு கோச் செயல்பட்டுருக்காரு. அந்த கோச் என்ன சொல்றாருன்னா, ஏ ஜோசியாக்காரர் வந்து செலக்ட் பண்ணி கொடுத்தாரு பிளேயரை, அவரை நாங்கள் அனுப்புனோம்.
என்னது
எது இந்தியாவை இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி ஒரு டீம் போகுது.
எங்க
அந்த டீமோட கோச் சொல்றாரு, ஜோசியாக்காரன் செலக்ட் பண்ணி கொடுத்தாங்க, அதை நாங்கள் பண்ணோம்னு. அந்த ஜோசியாக்காரனுக்கு எவ்வளோ தெரியுமா சம்பளம்? பதினஞ்சு லட்சம் ரூபா சம்பளம் கொடுத்துருக்காங்க.
அட பாவிகளா, எங்க ஜியோட கோட்டு விலையோட அஞ்சு லட்ச ரூபா அதிகம்.
ஆ பார்த்தீங்களா?
அப்ப நீங்க என்ன பண்றீங்க? உங்க ஜியை விட அந்த
சரி, அப்படி பதினஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருக்காங்கல்ல, ஜெயிச்சிருக்கணுமா இல்லையா?
இல்ல தோத்துட்டாங்க.
தோத்துட்டாங்க. தோத்ததுக்கு அப்புறம் தான் இது வெளியே வருது.
ஆமா, போறது முழுக்க யார் போயிருப்பா? அமித்ஷா பையன் மாதிரி போயிருப்பாங்க எல்லாம். கிரிக்கெட்ல எத்தனை பாலு? கிரிக்கெட்ல பாலா? ஓ, எத்தனை எத்தனை ரெண்டு.
கிரிக்கெட்னா பந்து போட்டு விளாடணுமா அப்படின்றாரு.
ஓ, கிரிக்கெட்ல கோல் கிடையாதா அப்படின்ற லெவலுக்கு அமைச்சிருப்பாங்க.
ஆமாம் சார், பையன் பாரு இப்படி தான் பல்லளிச்சுது. இப்படி தொடர்ந்து நீங்கள் வந்து மூட நம்பிக்கையிலேயே நீங்கள் வந்து என்டார்ஸ் பண்ணி பண்ணிக்கிட்டு இருந்தா அதுக்கு அரசு வந்து ஃபண்டு கொடுக்குது. எதுக்கு கொடுக்கல ஃபண்டு? தமிழ்நாடு போன்ற ஒரு வளர்ச்சி திட்டத்துக்கு கேட்டால் அதுக்கு ஃபண்டு கிடையாது. ஜோசியக்காரனுக்கு நீங்கள் ஃபண்டு கொடுப்பீங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் மினிஸ்ட்ரியிலேருந்து ஒதுக்கப்படுற ஃபண்டு கம்மி, இந்த மாதிரி விஷயத்துக்கு ஃபண்டு அதிகம். இப்படித்தான் போய்கிட்டு இருக்கு. ஏற்கனவே வந்து ஒரு பழைய வீடியோ கட்டு வந்து பயங்கர வைரல். என்னன்னா, அப்போதைய நீயா நானான்னு நினைக்கிறேன், அதில் தோழர் சுபவீ, இப்போ ஆயிரம் விளக்கு எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய தோழர் எழிலன், அவங்கெல்லாம் பேசுகிற ஒரு இது, நான் வந்து ஒரு டாக்டர் தான், நீங்கள் சொன்ன மாதிரி நல்ல நேரம் கெட்ட நேரம்லாம் பார்த்து நான் பேஷண்ட்டுக்கு ஆப்ரேஷன் பண்ணேன்னா போய் சேர்ந்துருவான் அவன்.
எழிலன்
இப்படி நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்த்து ஒரு பையனை ஆப்ரேஷனை தள்ளி போட்டு, எனக்கு நல்லா தெரியும் என்னோட பேஷண்ட்டு, அந்த பையன் வழியில் துடி துடிச்சு இறந்து போனான் அப்படின்னு நிறையா சொன்னாங்க. தோழர் சுபை வந்து ஒரு முக்கியமான மேட்டர் சொல்லியிருப்பார். இவங்க எல்லாம் ஒன்பது கிரகம் ஒன்பது கிரகங்கிறாங்க, அதில் சந்திரன் சூரியன்லாம் வரும், அதெல்லாம் கிரகமே கிடையாது, அதெல்லாம் நட்சத்திரம். இப்போ இது குறித்து வந்து டீட்டெயில்டாக இவர் மிஸ்டர் ஜிக்கு வந்து வீடியோலாம் போட்டிருக்கிறாரு. இவங்க வந்து சொல்லுவாங்க இல்லையா, ஜோசியத்துல வந்து இத்தனாவது நாள்ல இத்தனாவது கோள் வந்து இடம் பெயருது, உங்க ராசியிலிருந்து இந்த ராசிக்கு போகுது அப்படின்னு. அதாவது இந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது இவங்க எதை சொல்றாங்க அப்படின்னா, நம்ம கீழே இருந்து மட்டமெல்லாம் மேலே பார்த்தோம்னா இந்த நட்சத்திரம்லாம் வந்து ஒரு ஒரு அலைன்மெண்ட்ல நிக்கிற மாதிரி தெரியும். அதுக்கு வந்து படம் வரைஞ்சி இது இந்த ஷேப்ல இருக்கு அப்பனா இதுக்கு இந்த பேரு, இது ஆடு ஷேப்ல இருக்கு அதுக்கு மேஷம், இது வந்து மீன் ஷேப்ல இருக்கு இதுக்கு வந்து மீனம் அப்படின்னு நம்ம ஆட்கள் தான் பேர் வச்சுக்கிட்டது. இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப காலமாகவே இருந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த நட்சத்திர குழுக்கள் கிட்ட அந்த சூரியன் பா பாஸ் ஆகுறது, கடந்து போற அந்த நிகழ்வுலாம் இருக்குல்ல, அதெல்லாம் இவங்க கணிக்கிற மாதிரி எக்ஸாக்டா இந்த நாள்ல இந்த டைம்ல நடக்கிறது இல்லை அப்படிங்கிறதையும் மிஸ்டர் ஜிகே ரொம்ப தெளிவா அதுக்கான வெப்சைட்ஸ்லாம் இருக்கு இன்னமும். அதாவது இன்னைக்கு வந்து சூரியன் வந்து எந்த நட்சத்திர குழுவை தாண்டி போகுது, எந்த நட்சத்திர குழுவை கடக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்க ஜஸ்ட் அந்த வெப்சைட்ல போயிட்டு லைவா பார்க்க முடியும். அந்த அளவுக்கு அறிவியல் வந்து வளர்ந்துருக்குது. ஆனா இவ்வளவு இவ்வளவு மூச்சு முட்டி ஜோசியம் நான் கணிச்சிட்டேன், ரஜினி புதுக்கட்சி தொடங்குவார், அவர் ஆட்சிக்கே வரமாட்டார் இப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ஆனா இவங்களுக்கு அறிவே வளரல.
யாரு? பாஜகவின் அறிவுசார் பிரிவில் இருக்காரு செல்வி, அவருக்கு ஒரு எம்பி சீட்டு கூட இல்லை.
யாரு இவரு? நம்ம செல்வியா?
அஸ்வத்தாமனுக்குலாம் சீட்டு கொடுத்தாங்க ப்ரோ, ஒரே சங்கட்டமா இருக்கு.
ஆமாம் ஆமாம். இல்லை, இப்போ அறிவு சார் பெரிய, இப்போ நிறைய அறிவு தேவைப்படுது.
ம்
இன்டலெக்சுவலாக ஒரு திங்க் டேங்க் அவர். அதனால் இன்னும் கட்சி வந்து இன்னும் வளராதனால கட்சியை வளர்க்கும் பணியில் அவர் இருக்கிறாரு.
இல்லை, இன்னும் சில பேர்லாம் சொன்னாங்க அண்ணாமலையோட ஜாதகம் விபரீத ஜாதகம், சாரி விபரீத ராஜயோக ஜாதகம். லண்டன் போயிட்டாரு, அதான் கரெக்டுக்கிறீங்களா?
நீ ஃபர்ஸ்ட் சொன்னீங்களா, அதுதான் கரெக்டு.
லண்டன் வேற போயிட்டாரு. சில பேர் வந்து க தலைவர் மாற்ற போறாங்கன்னு பேசிக்கிறாங்க, சில பேர் இல்லை அவர் லண்டனே செட்டிலுங்க இனிமே அப்படிங்கிறாங்க. என்ன ஏதுங்கிறது தெரில. ஸோ
எனக்கு தெரிஞ்சு அவர் அண்டால விட்டு வரமாட்டாப்புல, அவர் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்லாம் பார்த்தா.
அதனால் ஜோடி ஜோதிடம், இந்த சாமியாடுவது போன்ற விஷயங்களில் அறிவியல் பூர்வமாக ச வந்து அதை அணுகுங்க. அதில் உள்ள தெளிந்து, ஆமாம், சுயம சுயமரியாதை மிக்க வாழ்வே சுகமான வாழ்வு.
அறிவு இல்லாமல் செயல்படாதீங்க. ம் ம்.
அகாடமி ஆஃப் மார்க்சிஸ்ட் ஸ்டடிஸ் ஒருங்கிணைக்கும் இஸ்லாமியர்கள் முன்னேற்றமும் சவால்களும் என்னும் தலைப்பில் கவிக்கோ அரங்கத்தில் செப்டம்பர் பதினான்கு சனிக்கிழமை மாலை ஐந்து மணி முதல் எட்டு மணி வரை நடைபெறுகிறது. அனுமதி இலவசம், அனைவரும் வருக.